மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்க வைக்குது நம்மளுடைய அஇஅதிமுகவில் நடந்து வரும் நிகழ்ச்சிகள் எல்லாமே. ஆமாங்க, முதல் முதல்ல வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா ஆட்சியும் கட்சியும் வந்துட்டு சசிகலா அவர்கள் கைப்பற்ற நினைச்சு அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலராக வந்துட்டு சசிகலா அவர்களை வந்துட்டு ஒருமுகமாக தேர்ந்தெடுத்தாங்க அஇஅதிமுக கட்சியின் எம்எல்ஏக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து. இது குறித்து பன்னீர்செல்வம் வந்துட்டு சரியான முடிவுகள் எடுத்தாரா இல்லையான்னு தெரியலங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கழிச்சு வந்துட்டு பல பேர் வந்துட்டு பன்னீர்செல்வம் வந்துட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கவங்க தான் வந்துட்டு முதலமைச்சராக இருக்கணும், ஆட்சியும் பொறுப்பும் ஒரே இடத்துல இருந்தால் தான் வந்துட்டு சிறப்பான ஆட்சி அமையும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தம்பிதுரை முதல் முதல்ல ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா வந்துட்டு அஇஅதிமுகவின் பல எம்எல்ஏக்கள் ஒன்றா சேர்ந்து பன்னீர்செல்வத்தை வந்துட்டு வலுக்கட்டாயமாக வந்துட்டு பதவியிலிருந்து விலக வேணும் அப்படின்னும், அம்மா அவர்கள் அதாவது சின்னம்மா அவர்கள் வந்துட்டு முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக வந்துட்டு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கிட்ட வந்துட்டு சைன்லாம் கூட வாங்கிட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு வந்துட்டு நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் சமாதியில் 45 நிமிஷங்கள் வந்துட்டு தவம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு சசிகலா தரப்பின் மீது பல குற்றங்களை வச்சாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு சசிகலா சொத்து குவிப்பின் வழக்காக ஜெயிலுக்கும் போயிட்டாங்க. ஆனா எடப்பாடி வந்துட்டு நம்மளுடைய சின்னம்மா அவர்களை நிறுத்தப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும்பான்மையை நிரூபித்து தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக ஆயிட்டார். நிரந்தர முதல்வருங்க இப்போதைக்கு தமிழகத்தின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா வந்துட்டு அஇஅதிமுக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி வந்துட்டு TTV தினகரன் அவர்களுக்கு வந்துட்டு சின்னம்மா அவர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கட்சியில சேர்ந்த முதல் நாளே வந்துட்டு அவங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது தாங்க. சரி, ஓகே, இதை கூட ஒத்துக்கலாங்க. ஆனா மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னு சொல்ற மாதிரி பல எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் இப்ப என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, TTV தினகரன் தான் வந்துட்டு முதலமைச்சராக இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கட்சியும் பொறுப்பும் ஒரே இடத்துல தான் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு முதல்ல சொன்ன அதே காரியத்தை சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். அதனால எப்ப வேணாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிடுவாங்க, TTV தினகரன் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சரா பதவி ஏற்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அஇஅதிமுகவில் லைட்டா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல போக போக வெயிட்டாவே பேச ஆரம்பிப்பாங்களா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.